அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வரக்கூடிய புரட்டாசி மாத புரட்டாசி சனிக்கிழமைகள் எத்தனைன்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமையன்று புரட்டாசி மாதம் முதல் தேதி ஆரம்பமாக இருக்கு. செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி புரட்டாசி நான்காம் தேதியன்று முதல் சனிக்கிழமை. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி புரட்டாசி பதினொன்றாம் தேதியன்று இரண்டாவது புரட்டாசி சனிக்கிழமை. அக்டோபர் மாதம் நான்காம் தேதி புரட்டாசி மாதம் பதினெட்டாம் தேதியன்று புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை. அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி புரட்டாசி மாதம் இருபத்து ஐந்தாம் தேதியன்று புரட்டாசி மாத நான்காம் சனிக்கிழமை வருகிறது. இப்போ ஐந்து சனிக்கிழமைகள் கடைபிடிக்கிறவங்க பார்த்தோன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி ஐப்பசி மாதம் பிறக்குது. ஸோ ஐந்து சனிக்கிழமைகள் வந்து கடைபிடிக்கிறவங்க இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய ஐப்பசி முதல் தேதி என்று வரக்கூடிய சனிக்கிழமையையும் சேர்த்துக்கலாம். அதனைத் தொடர்ந்து இந்த வருஷம் தீபாவளி வந்து ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதியே வருது. ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை அன்று தீபாவளி பண்டிகை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.